Hello friends, welcome back to S K D Stitching. Friends, இன்றைக்கி நான் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறது தேங்காய் எண்ணெயில் வேப்பிலை சோப்பு வந்து நம்ம தயார் பண்ண போகிறோம். இந்த வேப்பிலை சோப்புக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, வேப்ப இலையை நல்லா மிக்சியில் நம்ம அரைச்சிருக்கோம். ரொம்ப தண்ணி அதில் நம்ம சேர்க்காம, ரொம்ப லிக்யூடாக இல்லாமல் திக்கான அளவுலேயே நம்ம தண்ணி சேர்த்து நல்லா மிக்சியில் வேப்பிலையை அரைச்சிருக்கோம். வேப்பிலையை அரைச்ச அந்த கலவையை நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, தேங்காய் எண்ணெயில் நல்லா நான் இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆல்ரெடி நான் வந்துட்டு லேலாம் நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். நான் ஏற்கனவே நான் என்னோடய வீடியோஸ்லாம் நான் சொல்லியிருப்பேன். நம்ம லேயில் வந்துட்டு நம்ம தயாரிக்கிறப்ப காஸ்டிக் சோடா நம்ம எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதை அது கூடயே நம்ம டபுள் மடங்கு தண்ணி வந்து நம்ம சேர்க்குறப்ப இந்த வேப்பிலையை வந்து நம்ம அரைப்போம் இல்லையா, அந்த தண்ணியையும் நம்ம வந்து கணக்கு வந்து வச்சுக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, தண்ணியை வந்து நம்ம கொஞ்சமாக குறைச்சிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு கப் அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்க்குறோம் அப்படின்னா, ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம தண்ணியும் இந்த வேப்பிலை அரைச்சி நம்ம வச்சுருப்போம் இல்லையா தண்ணி கலந்து, அதை நம்ம வந்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம இந்த லேயை வந்து நம்ம தயார் பண்ணணும். அப்போ தான் அந்த தண்ணியோட அளவு வந்து கூடாமல் இருக்கும். ஏன்னா நம்ம தண்ணியோட அளவு வந்து கூடிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சரியான பதம் வந்து வராது. இப்போ நான் வந்து லே வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டேன். அதோடு இப்போ நான் எக்ஸ்ட்ராவே நான் தேங்காய் எண்ணெயை நம்ம சேர்த்துடலாம். இதில் ஏற்கனவே என்னோடய வீடியோஸ்லாம் நான் சொல்லியிருப்பேன், ஐம்பது கிராம் நம்ம கேஸ்ட்ரோ ஆயில் நம்ம இதில் சேர்க்குறோம். பட்டர் வந்து வேணும் அப்படின்னா சேர்த்துக்கலாம். ஆனால் நான் வந்து இது வரைக்கும் பட்டர் வந்து நான் சேர்க்கலை. இப்போ வந்து நான் நல்லா வேப்பிலையை நம்ம அரைச்ச அந்த கலவையை வந்துட்டு தேங்காய் எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த லேயில் வந்து நம்ம அதை அப்படியே இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விடணும். ஆல்ரெடி நம்ம தேங்காய் எண்ணெயிலேயே இந்த வேப்பிலையை நம்ம அந்த சாறை வந்து நல்லா தேங்காய் எண்ணெயில் நம்ம மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கோம். அதை நம்ம அப்படியே இந்த லேயில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறப்ப இன்னும் நம்மளுக்கு எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லா நம்மளுக்கு டைம் ஆக ஆக சோப்பு வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி அழகாக வந்துட்டு ஒரு பிளாஸ்டிக் ஒரு கு குச்சியோ அல்லது நான் வந்து வச்சுருக்கிறது வந்து கட்டைப்பையோட பழைய கட்டைப்பையோட பிளா அந்த பிளாஸ்டிக் கைப்பிடி இருக்கும் பாருங்கள், அதுதான் இப்போ நான் வந்து யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். பொதுவாக வந்துட்டு என்னோடய அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கட்டைப்பையெலாம் வந்து பிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கைப்பிடியெலாம் எப்பயுமே வந்து தூக்கி போட மாட்டாங்க. எதுக்காவது யூஸாக வந்து நம்மளுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எப்போயுமே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து கொஞ்சம் சேர்த்து வச்சுருப்பாங்க. ஸோ அம்மாட்டிருந்து வாங்கினது தான் இந்த பிளாஸ்டிக் குச்சி. ஓகே, இப்போ வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவராவது நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப நேரம் என்னால் வந்துட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ண முடியல. அதனால் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா என்னோடய பையன்கிட்ட வந்து நான் கொடுத்துட்டேன். நீயே வந்து எனக்கு நல்லா வந்து மிக்ஸ் ஆகி கெட்டியாக ஆகிறப்ப என்கிட்ட சொல்லுடான்னு சொல்லிட்டு என்னோடய பையன்தான் இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கான். பொதுவாக என்னோடய வீட்டில் வந்து நாங்கள் வந்து ஹோம்மேடு சோப்பு வந்து தயார் பண்ணுறப்ப நான் மட்டுமே வந்து தயார் பண்ணுறது இல்லை, என்னோடய பிள்ளைங்களும் என்னோடய சேர்ந்து தான் வந்து அவங்க வந்து இதை எனக்கு வந்து ஹெல்ப் வந்து பண்ணுறாங்க இந்த சோப்பு வந்து தயார் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கான். அதுக்குள்ளே நான் என்ன பண்ணேன் அப்படின்னா முக்கியமாக இதை நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நான் நினச்சேன். நல்லா இன்னும் நம்மளுக்கு வந்து லிக்யூடாக தான் இருக்குது, இன்னும் வந்து கெட்டித்தன்மை அடையணும். அதுக்குள்ளே முக்கியமான விஷயத்தை இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அல்மண்ட் ஆயில், இது வந்து நூறுரூபா. இது இப்போ எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. இது நான் வந்து ஒரே ஒரு பாட்டில் மட்டும் நான் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து எழுபது எம்எல், இது ஹண்ட்ரட் ருபீஸ். இது ரொம்ப அருமையாக இருக்குது இல்லையா, ஒரிஜினல் அல்மண்ட் ஆயில். அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் வச்சுருப்பேன், அதை பற்றி நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த அல்மண்ட் ஆயில் வந்து நம்ம வேறு ஒரு சோப்புக்கு நம்ம இதை வந்து பயன்படுத்த போகிறோம். இப்போ இந்த எண்ணெய்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் செக்கில் தான் போய் நான் வந்து இந்த எண்ணெயை வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். செக்கில் நம்ம ஆட்டின அந்த தேங்காய் எண்ணெய் தான் நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இந்த கண்ணாடி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கண்ணாடி வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு இந்த சைட்லலாம் நம்மளுக்கு அந்த கண்ணுக்குள்ளே எந்த எஃபெக்ட்டும் நம்மளுக்கு வந்து பண்ணாது. முக்கியமாக மாஸ்க் வந்து நம்ம போட்டுக்கணும். போக போக நம்மளுக்கு வந்து இந்த ஸ்மெல்லாம் பழகிரும். ஆனால் ஃபஸ்ட் டைம் நம்ம இந்த சோப்பு வந்து தயாரிக்கிறப்ப கொஞ்சம் மாஸ்க்கு, அதுக்கப்புறம் கையில் க்ளவுஸு, மெயினாக கண்டிப்பாக க்ளவுஸ் வந்து போட்டே ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எல்லாமே மோல்டு. நான் வந்து கொஞ்சமாக தான் மோல்டு வந்து வாங்கி இப்போதைக்கு நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பார்ப்போம், நம்ம இன்னும் வந்து நிறையா மோல்டு வாங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக நான் வந்து வா வாங்கி அதை அந்த மோல்டெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். நல்லா டிசைனான மோல்டெல்லாம். இப்போ இதை நல்லா வந்து என்னோடய பையன் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்ருக்கான். பக்கத்துலேயே இருந்து நானும் வந்து பார்த்துட்டே இருக்கேன். ஆல்ரெடி நாங்கள் இந்த சோப்பு வந்து நாங்கள் தேங்காய் எண்ணெய் சோப்பு வந்து ஆல்ரெடி நாங்கள் ரெடி பண்ணனால அதோடய பதம் வந்து எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கான். முக்கியமாக அந்த மிக்சிங் ப்ராசஸ் தான் ரொம்ப முக்கியம். இந்த கலவை வந்து நம்மளுக்கு சரியில்லை அப்படின்னா சோப்பு அவ்வளோதாங்க, வேஸ்ட்டு தான். ஏன்னா நம்மளுக்கு தண்ணி கூடிடக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம்.
இப்போ வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம லிக்யூடாக இருந்ததுக்கும் இப்போ மிக்ஸ் பண்ணுறப்ப நல்லா ஒரு கெட்டித்தன்மை அடையுது பார்த்தீங்களா? செம்மையாக கெட்டித்தன்மை அடைஞ்சிருக்கு நம்மளுக்கு. இதுதாங்க ஒரு சரியான கலவை. இப்போ இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் கை வலிச்சிச்சு அப்படின்னா பிளெண்டர் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் என்கிட்ட வந்து பிளெண்டர் கிடையாது. ஆனாலும் நம்ம வேறு ஒரு பிளெண்டர் வச்சுருக்கோம். அந்த பிளெண்டர் வச்சு தான் இதை வந்து நான் மிக்ஸ் பண்ணணும்னு நினச்சிருக்கேன் இந்த சோப்புக்கு. ஏன்னா நம்மளும் வந்து பிளெண்டர் வச்சு யூஸ் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சின்ன ஆசை. அதனால் பிளெண்டர் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, நம்ம அந்த மோர் வந்து கடையிறதுக்காண்டி வச்சுருப்போம் இல்லையா, கையிலேயே வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை தான் இப்போ நான் இதில் வந்து யூஸ் பண்ணுறேன். ட்ரை பண்ணேன். ஆனால் இதை வந்து நம்ம ட்ரை பண்ணுறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, எண்ணெய்க்கு மேலேயே நம்ம வந்துட்டு இதை, அதாவது அடி வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணாமல் அந்த எண்ணெய்க்கு மேல் மேலோட்டமாக நம்ம இதை வந்து இந்த பிளெண்டரை வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லாவே நம்மளுக்கு வந்து இந்த மிஷின் வந்து பயன்படுது. பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு பாருங்கள். ஆனால் இது நம்மளுக்கு இந்த மாதிரி செய்கிறப்ப நல்ல ஒரு உயரமான வாளியாக இருந்துச்சு அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு இது வந்து வெளியில் வந்து தெறிக்காது. சின்ன பாத்திரமாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து வெளியில் வந்து தெறிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த மாதிரி நம்ம இந்த பிளெண்டர்லாம் நம்ம யூஸ் பண்ணுறப்ப கொஞ்சம் கவனமாக தான் யூஸ் பண்ணணும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த கோகோனட் ஆயிலில் செய்கிற இந்த சோப்பு வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கும். நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வேப்ப இலையை வந்து நம்ம தேங்காய் எண்ணெயிலேயே நம்ம ஊற வச்சு அதை வந்துட்டு வேப்ப இலை ஆயிலாக கூட நம்ம இந்த சோப்பு வந்து தயாரிக்கிறப்ப அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம செக்கில் கூட வேப்ப இலை ஆயில் வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. ஸோ அதையுமே நம்ம இதில் வந்து யூஸ் பண்ணலாம். அது வந்து உங்களோட இஷ்டம். எப்போயுமே வந்துட்டு சோப்பு வந்து மேக்கிங் சோப் மேக்கிங்கில் வந்து நம்மளோட க்ரியேட்டிவ்ஸ் வந்து எப்போயுமே வந்து எப்போயுமே நம்ம அதில் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது புது டிசைன்ஸ் நம்மளுக்கு வந்து இதில் வந்து கிடைக்கும். இப்போ கலருமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு க்ரீன் கலர் வந்திருக்கு. இனி இதை வந்து நம்ம நல்லா காய வச்சு நம்ம எடுக்கிறப்ப நம்மளுக்கு அந்த க்ரீன் கலர் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இந்த க்ரீன் கலர் நம்மளுக்கு நல்லா வேணும் அப்படின்னா நம்ம அந்த வேப்ப இலை சாறு வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக நம்ம வந்து தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது. ஆனால் வேப்பிலை அதிகமாக நம்ம எடுத்து அதை நல்லா நம்ம அரைக்கிறப்ப அந்த க்ரீன் கலர் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். நம்ம வந்து இதில் வந்து எந்த விதமான ஃபுட் கலர் எதுவுமே நம்ம சேர்க்கலை. இது வந்து நேச்சுரல் ஹோம்மேட் சோப்பு. தேங்காய் எண்ணெயில் நம்ம இதை வந்து நம்ம இந்த சோப்பை வந்து தயார் பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.